அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, உங்களின் மகளாக, உங்களின் தோழியாக என்றென்றைக்கும் உங்களோடு நின்று நல்வழிப்படுத்துவேன். உங்களுடைய மனசாட்சியாக, ஏழை எளிய மக்களின் என்றைக்குமே உங்களின் மகளாக உங்களோடு சேர்ந்து உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வேன் என்பதை இங்கு திறன்பட பதிவிடுகின்றேன். இன்றைக்கும் இந்த திராவிட மாடல் தேவையற்ற கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துவதும், மற்றவர்களை மிரட்டி விடலாம், ஒடுக்கி விடலாம், அவர்களை விரட்டி விடலாம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு என்னுடைய தெளிவான பதில், இங்கு ஆயிரம் யானைகள் வந்தாலும் அந்த யானைக்கு மேல் ஒருவர் வழிநடத்துவார். அது என்றென்றைக்குமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. இவர்கள் யானைகளாக இருக்கலாம், ஆனால் அதற்கு மேல் அமர்ந்து வருபவர்கள் யார் என்று மக்கள் மட்டுமே தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. என்னை பொறுத்தவரை மக்களுக்காக செயலாற்றக்கூடிய உண்மையான தலைவர்களை நான் கண்டிப்பாக ஆதரிப்பேன். இன்றைக்கு இவர்களுடைய இயலாமை, இவர்களுடைய வாரிசுகளால் செயல்பட முடியவில்லை. அதனால் இவர்களை விட யாரும் வந்திடக்கூடாது என்பதற்காக தீவிரமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பெரியார் நாமத்தை வைத்துக்கொண்டு, பெரியார் என்பது ஒரு மூட நம்பிக்கை, கோவிலுக்கு செல்லக்கூடாது, வழிபடக்கூடாது, மூட நம்பிக்கைகளை நாங்கள் ஒழிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு கோவிலுக்கு முற்றிலுமே போகக்கூடாது என்று சொன்னவர் இந்த பெரியார். ஆனால் இன்றைக்கு அவருடைய நாமத்தை மிகப்பெரிய அளவில் வரலாற்றில் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் ஆட்களை வைத்து மற்றவர்களை மற்ற மதத்தையும் இனத்தையும் வைத்து பிரிவு காட்டி அவர்களை கொச்சைப்படுத்தி இன்றைக்கும் வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுக்காமல் நிராகரித்து கொண்டிருப்பதுதான் இந்த திராவிட மாடல். இன்றைக்கு திராவிடம் என்பதே அவர்களுக்கு அர்த்தம் தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். முழுமையான விளக்கம் கொடுக்க முடியுமா? இன்றைக்கு ஒரு திராவிடம் என்பது அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கும் பாலம் என்பது அண்ணா அவர்களால் ஏற்படுத்திய ஒன்று. நாங்கள் எங்களுடைய தலைவரை இன்றைக்கும் அவருடைய கோட்பாடுகளை முழுமையாக ஏற்று கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் என்று சொல்லிக்கொண்டு மக்களுடைய நம்பிக்கையை வீணடித்து கொண்டிருக்கிறது. கோவில்களில் இன்றைக்கு கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வெறும் கல்லாக மட்டுமே தெரிந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய நம்பிக்கையை அழித்து கொண்டிருக்கிறார்கள்.
இது போன்ற செயல்களை செய்யாமல் ஒரு நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்பதே மக்களின் ஒருத்தியாக நானும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். சிலவற்றை மாற்றி அமைக்க வேண்டுமென்றால் ஆட்சி மாற்றம் மட்டுமே இங்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இவர்களுடைய இன்றைக்கும் கட்ட பஞ்சாயத்து வைத்துக்கொண்டு நிலங்களை பிடுங்குவதும் ஆளுமை செய்வதும் இவர்களே இன்றைக்கு மற்ற கட்சியினர் போல் வேஷமிட்டு மற்றவர்களை நம்ப வைப்பதும் இழிவான பாதையில் இவர்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பெண்களும் குழந்தைகளும் பெரியோர்களும் ஒரு பாதுகாப்பாக இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற இழிவற்றத்தனத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாமல் இனி வரும் காலங்களாவது நல்ல அரசியல் புரிய வேண்டும். மற்றவர்களை மிரட்டுவது என்று சொல்லி அவர்களை வளர்த்தி விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மிரட்டினால் மிரண்டு விடுவதற்கு நாம் ஒன்றும் யானைகள் இல்லை. யானை மேல் அமர்ந்து இன்றைக்கு செயலாற்றக்கூடிய வல்லமை பெற்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக நான் இதை பதிவிடுகிறேன். நன்றி.